ராணுவம் நம்முடைய பாதுகாப்பு. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பயங்கரவாத தாக்குதலை, தீவிரவாத தாக்குதலை முறியடிப்போம், முறியடிப்போம். இந்தியர்களாகிய நாங்கள் முறியடிப்போம், முறியடிப்போம். துணை நிற்போம், துணை நிற்போம். எங்களுடைய ராணுவத்திற்கு துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். பயங்கரவாத தாக்குதலுக்கு, தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த எங்களுடைய ராணுவத்தை, இந்தியாவின் ராணுவத்தை வாழ்க வாழ்க என்கிறோம், வாழ்க வாழ்க என்கிறோம். துணை நிற்போம், துணை நிற்போம். பாராட்டுவோம், பாராட்டுவோம். தியாக செம்மலாய், தியாகிகளாய் வாழ்கின்ற எங்களுடைய ராணுவத்தை, இந்திய ராணுவத்தை பாராட்டுகிறோம், பாராட்டுகிறோம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பயங்கரவாத தாக்குதலை, தீவிரவாத தாக்குதலை முறியடித்த ராணுவ வீரர்களை பாராட்டுகிறோம், பாராட்டுகிறோம். உறுதுணையாக நாங்கள் இருப்போம். இந்திய தேசமே உறுதுணையாக இருக்கிறது. காங்கிரசார் நாங்கள், காங்கிரசார் நாங்கள்.
போராடிக் கொண்டிருக்கின்ற ராணுவ வீரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலே இதோ தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய எழுச்சி தலைவர் கு செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையிலே காங்கிரஸ் பேரியக்கத்தின் செயல் வீரர்கள், செயல் மறவர்கள், மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சியுடைய முன்னணி அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள்.